இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
அடிப்படை சம்பளத்தை உயர்த்துக பி எஸ் எம் வலியுறுத்து. தொழிலாளர்களுக்கான அடிப்படை சம்பளத்தை அரசாங்கம் உயர்த்த வேண்டும் என பி எஸ் எம் கட்சி வலியுறுத்தியுள்ளது. வரும் மே ஒன்றாம் திகதி தொழிலாளர்கள் தினத்தன்று அதனை அறிவிக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பதாக அக்கட்சியின் துணைத் தலைவர் எஸ் அருட்செல்வன் கூறினார். இரு ஆண்டுகளுக்கு ஒருமுறை அடிப்படை சம்பளம் மறு ஆய்வு செய்யப்படும். இறுதியாக ஈராயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு மே ஒன்றாம் திகதி அது ஆய்வு செய்யப்பட்டது. எனவே இவ்வாண்டு மே ஒன்றாம் திகதியுடன் இரு ஆண்டுகள் இயல்பாக பூர்த்தியாகுகின்றன. எனவே அடிப்படை சம்பள உயர்வை அரசாங்கம் உடனடியாக மறு ஆய்வு செய்ய வேண்டும். ஆயிரத்து இருநூறு வெள்ளியில் இருந்து ஆயிரத்து ஐநூறு வெள்ளி வரையிலான சம்பள உயர்வு தொழிலாளர்களுக்கு போதுமானதாக இல்லை. இன்றைய செலவீன சூழலை கருத்தில் கொண்டு அரசாங்கம் நல்ல முடிவினை எடுக்க வேண்டும் என அருட்செல்வன் கேட்டுக்கொண்டார். கோலகுபுபாருவில் இந்திய அரசு சாரா அமைப்புகளுடன் அமைச்சர் ஹன்னாயோ சந்திப்பு. கோலகுபுபாருவில் உள்ள இந்திய அரசு சாரா அமைப்புகளுடன் இளைஞர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் ஹன்னாயோ சந்திப்பு நடத்தினார். இந்த சந்திப்பில் இத்தொகுதியில் உள்ள எட்டு இந்திய அரசு சாரா அமைப்புகளோடு இளைஞர் இயக்கங்களின் பிரதிநிதிகளும் பங்கேற்றனர். இச்சந்திப்பின் போது தொகுதி மக்கள் எதிர்நோக்கும் அடிப்படை வசதி, மருத்துவம் மற்றும் சமூக நலன் சார்ந்த பிரச்சினைகளை சம்பந்தப்பட்ட அமைப்புகளின் பிரதிநிதிகள் முன்வைத்ததாக அண்ணாயோ குறிப்பிட்டார். இந்த சந்திப்பில் பெறப்பட்ட கருத்துக்கள் மற்றும் கோரிக்கைகள் இதர அமைச்சரவை உறுப்பினர்களின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு உரிய தீர்வு காண்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் வாக்குறுதியளித்தார். இத்தொகுதியில் வரும் ஏப்ரல் இருபத்தி ஏழாம் திகதி வேட்புமனு தாக்கல் நடைபெறவுள்ள வேளையில் முதல் கட்ட வாக்களிப்பு மே ஏழாம் திகதியும் தேர்தல் மே பதினொன்றாம் திகதியும் நடைபெறும். மொத்தம் நாற்பதாயிரத்து இருநூற்று இருபத்து ஆறு வாக்காளர்களை கொண்ட இந்த தொகுதியில் நாற்பத்து ஆறு விழுக்காட்டு மலாய் வாக்காளர்களும் முப்பது விழுக்காட்டு சீன வாக்காளர்களும் பதினெட்டு விழுக்காட்டு இந்திய வாக்காளர்களும் ஆறு விழுக்காட்டு இதர இன வாக்காளர்களும் உள்ளனர். புந்தோங் தேவி ஸ்ரீ மகா காளியம்மன் ஆலய நூற்றி பதினான்காம் ஆண்டு திருவிழா ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திரண்டனர். பேரா புந்தோங் சுங்கைப்பாரி பகுதியில் வீற்றிருக்கும் தேவி ஸ்ரீ மகா காளியம்மன் ஆலயத்தின் நூற்று பதினான்காம் ஆண்டு திருவிழா சிறப்பாக நடைபெற்றது.
இம்மாதம் ஐந்தாம் திகதி தொடங்கி ஏழாம் திகதி வரை கொண்டாடப்பட்ட இவ்விழாவை காண நாட்டின் பல இடங்களில் இருந்து பக்தர்கள் குவிந்தனர். இவ்விழாவை முன்னிட்டு கடந்த மார்ச் பதினான்காம் திகதி முதல் அம்பாளுக்கு விசேஷ பூஜைகள் நடைபெற்றது. விழாவன்று ஏப்போ பிரியங்கா சாரி சென்டர் நிறுவன உரிமையாளர் எஸ் மோகன் மற்றும் மாநில மஇகா துணைத் தலைவர் எஸ் ஜெயகோபியும் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினர். இவ்விழாவில் பக்தர்கள் பால்குடம், கரகம், காவடிகள் ஏந்தி தங்களின் காணிக்கைகளை செலுத்தினர். நூறு ஆண்டுகளுக்கு மேலாக மாபெரும் வரலாற்றை கொண்ட இந்த ஆலயத்திற்கு நிரந்தர இடமில்லை. இப்பிரச்சினைக்கு தீர்வு காண தொடர் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக செய்தியாளர்களிடம் பேசிய ஜெயகோபி கூறினார்.
சிங்கப்பூர் மற்றும் மலேசியா மக்களே, ஏப்ரல் இருபத்தி ஏழு சனிக்கிழமை அன்று விஸ்மா எம்சிஏ ஜாலன் அம்பாங் கோலாலம்பூரில் சிங்கர் ஸ்ரீனிவாஸ், ஹோஸ்ட் அர்ச்சனா கூட நம்ம சரிகமபா ஸ்டார்ஸும் சேர்ந்து கலக்க போற சரிகமபா star night in Kuala Lumpur music concert நேர்ல பார்த்து என்ஜாய் பண்றதுக்கு அரங்குல உங்களுக்கான ஒரு இடம் வேணும்ல? அப்ப உடனே ஸ்கிரீன்ல தெரியுற இந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி உங்களுக்கான டிக்கெட்ஸை வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா டிக்கெட் டு you dot காம்ங்கிற வெப்சைட்டுக்கு போய் உங்களுக்கான டிக்கெட்ஸை புக் பண்ணுங்க. பரபரப்பா ஃபில் ஆகிட்டு இருக்கிற சீட்ஸ்ல உங்களுக்கான இடத்தையும் புக் பண்ணி நம்ம சரிகமபா ஸ்டார்ஸோட மேஜிக்கல் பெர்ஃபார்மன்ஸ் மட்டும் இல்லாம அர்ச்சனாவோட டைமிங் காமெடியையும் நேர்ல பார்த்து என்ஜாய் பண்ணுங்க மக்களே.
இஸ்ரேலிய ஆடவர் மீது இந்த வாரம் குற்றச்சாட்டு கொண்டுவரப்படும். ஆறு கைத்துப்பாக்கிகள், இருநூறு தோட்டாக்களுடன் மலேசியாவில் கைது செய்யப்பட்ட இஸ்ரேலிய ஆடவர் மீது இந்த வாரம் நீதிமன்றத்தில் குற்றச்சாட்டு கொண்டுவரப்படும். இதனை தேசிய போலீஸ் படை தலைவர் தான்ஸ்ரீ ரசாருடின் ஹுசைன் தெரிவித்தார். அந்நபர் மீதான விசாரணை இன்னும் முடிவடையவில்லை. ஆனால் இந்த வாரத்தில் விசாரணைகள் அனைத்தும் முடிக்கப்பட்டு நீதிமன்றத்தில் குற்றச்சாட்டு கொண்டுவரப்படும் என்றும் அவர் சொன்னார். இதற்கிடையில் அந்த இஸ்ரேலிய நபருக்கு ஆயுதம் விற்றதாக கூறப்படும் மலேசியாவைச் சேர்ந்த கணவன் மனைவி ஆகியோர் மீது இன்று கிள்ளான் செக்ஷன் நீதிமன்றத்தில் குற்றச்சாட்டு கொண்டுவரப்பட்டது. அப்துல் ஹசி முகமது யாசின், ஷரீஃபா ஃபரஹா ஆகியோர் மீதான குற்றப்பத்திரிகை நீதிபதி ஷரீஃபா ஹசிந்தி சியூட் ஓமார் முன்னிலையில் வந்தது. கடந்த மார்ச் இருபத்தி ஒன்பதாம் திகதி இரவு எட்டு மணி அளவில் அவ்விருவரும் சட்டவிரோதமான முறையில் துப்பாக்கிகளை வைத்திருந்ததாக குற்றப்பத்திரிகையில் குறிப்பிட்டிருந்தது. தங்கள் மீதான குற்றச்சாட்டை அவ்விருவரும் மறுத்து விசாரணை கோரினர். அவர்களுக்கு ஜாமீன் வழங்கப்படாத நிலையில் அடுத்த விசாரணை ஜூன் பதினொன்றாம் திகதி நடைபெறும் என நீதிபதி கூறினார். தாய்லாந்து காதலி மரணம், இந்திய ஆடவருக்கு எதிராக கொலை குற்றச்சாட்டு.
கடந்த பிப்ரவரி மாதம் சத்யா அலாமில் உள்ள ஆடம்பர அடுக்குமாடி குடியிருப்பின் இருபத்தி மூன்றாவது மாடியில் இருந்து தனது தாய்லாந்து காதலியை தள்ளி கொன்றதாக குற்றம் சாட்டப்பட்ட லாரி ஓட்டுநரின் புதிய வழக்கு விசாரணையை வரும் ஏப்ரல் பத்தொன்பதாம் திகதி நடத்த ஷா அலாம் மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றம் திகதி நிர்ணயித்துள்ளது. இந்த வழக்கு அன்றைய தினம் காலை ஒன்பது மணிக்கு மஜிஸ்ட்ரேட் முகமது ரோட்ஸா அசார் ரசாலி முன்னிலையில் விசாரணைக்கு வரும் என்று குற்றம் சாட்டப்பட்ட நபரான முப்பத்தி ஏழு வயதுடைய வி நாதனின் வழக்கறிஞர் சிவானந்தன் ராகவன் கூறினார். இந்த வழக்கை ஜூன் ஏழாம் திகதி நடத்த நீதிமன்றம் முன்பு திகதி குறிப்பிட்டிருந்தது. எனினும் வழக்கில் புதிய திருப்பங்கள் காரணமாக புதிய திகதி நிர்ணயிக்கப்பட்டது. கடந்த பிப்ரவரி இருபத்தி எட்டாம் திகதி இரவு பத்து இரண்டு மணிக்கு சத்யா அலாமில் உள்ள ஒரு ஆடம்பர அடுக்குமாடி குடியிருப்பில் முப்பத்தி இரண்டு வயதான மவிகா லுமாய் என்ற பெண்ணை கொலை செய்ததாக நாதன் குற்றச்சாட்டை எதிர்நோக்கியுள்ளார். குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டால் மரண தண்டனை வழங்கவும் மரண தண்டனை வழங்காத பட்சத்தில் நாற்பது ஆண்டுகள் வரையிலான சிறை மற்றும் பனிரெண்டு பிரம்படி வழங்க வகை செய்யும் குற்றவியல் சட்டத்தின் முன்னூற்று இரண்டு பிரிவில் அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. ஏழு லட்சத்து முப்பதாயிரம் ரிங்கேட் பெருமானமுள்ள போதைப் பொருட்கள் பறிமுதல், ஒன்பது பேர் கைது. கெடா மாநிலத்தில் கத்தும் இலைகள் உட்பட போதைப் பொருட்களை விநியோகம் செய்து வந்த கும்பலின் நடவடிக்கை முறியடிக்கப்பட்டுள்ளது. படங்தெராப் மாவட்டத்தில் மேற்கொள்ளப்பட்ட சோதனை வாயிலாக ஏழு லட்சத்து முப்பதாயிரம் ரிங்கேட் பெருமானமுள்ள ஷபு வகை போதைப் பொருளும் கத்தும் இலைகளும் பறிமுதல் செய்யப்பட்டன. இதில் தொடர்புடையதாக நம்பப்படும் தாய்லாந்து நாட்டை சேர்ந்த ஒரு ஆடவர் உட்பட ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக மாநில போலீஸ் தலைவர் டத்தோ ஃபீசோல் சாலே தெரிவித்தார். கம்போங் லம்டின், கம்போங் படாங் கிராசா ஆகிய பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்ட வெவ்வேறு சோதனைகளில் அவர்கள் அனைவரும் கைது செய்யப்பட்டனர். மேல் விசாரணைக்காக அவர்கள் அனைவரும் ஏழு நாட்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர் என்றும் டத்தோ ஃபீசோல் கூறினார். பல்வேறு சாலை குற்றங்களுக்காக நூற்று எழுபத்தி எட்டு பேர் கைது. இப்போ ஜிலாப்பாங் சாலையில் மாவட்ட டிராபிக் போலீஸ் மற்றும் போதைப்பொருள் தடுப்பு இலாக்கா ஆகியோர் இணைந்து ஓப் சம்சிங் சோதனையை மேற்கொண்டன. இதில் பல்வேறு சாலை குற்றங்களுக்காக முப்பது மாணவர்கள் உட்பட நூற்று எழுபத்தி எட்டு பேர் கைது செய்யப்பட்டதாக மாவட்ட போலீஸ் தலைவர் அபாங் ஜைனால் அபிடின் அபாங் அஹ்மத் தெரிவித்தார். மொத்தமாக நூற்று நாற்பத்தி மூன்று மோட்டார் சைக்கிள்கள் சோதனை செய்யப்பட்டன. அதில் ஒன்பது மோட்டார் சைக்கிள் சாலை குற்றங்களுக்காக பறிமுதல் செய்யப்பட்டன.
அதோடு முன்னூற்று இரண்டு சம்மன்களும் வெளியிடப்பட்டன. போதைப்பொருள் தடுப்பு இலாக்கா மேற்கொண்ட சிறுநீர் சோதனையில் ஐவர் போதைப்பொருள் உட்கொண்டிருந்தது தெரியவந்தது. சாலைகளில் மோட்டார் சைக்கிள்களை உட்படுத்திய அடாவடிகளை ஒடுக்கும் விதமாக இந்த சோதனை தொடர்ந்து மேற்கொள்ளப்படும் என செய்தியாளர்களிடம் பேசிய அபாங் ஜைனால் கூறினார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.